வணக்கம் நண்பர்களே, நான் Vastu plan engineer Krishnarajan. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வரைபடம் ஒரு north facing 3 பெட்ரூம் வைத்து வரையப்பட்டுள்ள ஒரு பிளான். இந்த பிளானில் வழக்கம் போல் தென்மேற்கில் ஒரு பெட்ரூமும், வடமேற்கில் அடிஷ்னல் பெட்ரூமும், வடகிழக்கில் சைல்டு பெட்ரூமும், தென்கிழக்கில் சமையல் அறையும், வீட்டோட மத்தியத்தில் லிவிங் ஹாலும், வீட்டோடைய தெற்கு பகுதியில் ஒரு ஆன்டி கிளாக் வைஸில் மாடிப்படியும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிளான் உங்களுக்கு தேவை இருக்குதுன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு பொருந்தான்னு பார்த்துக்குங்க. உங்கள் இடம் திசை காட்டிக்கு சரியாக வடக்கு இருக்குதான்றதை உறுதிப்படுத்துங்க. ஒருவேளை வடக்கு இல்லாமல் வடகிழக்காகவோ அல்லது வடமேற்காகவோ திசை சந்தியில் இருந்ததுன்னா அந்த பிளான் உங்களுக்கு சூட்டபுளாக ஆகாது. அதே போல் உங்கள் இடத்துக்கு தெருக்குத்து தெருப்பார்வை, டி ஜங்ஷன், ஒய் ஜங்ஷன் இது எதுவும் எகென்ஸாக இல்லாமல் பார்த்துக்குங்க. உங்கள் இடத்துக்கு அருகில் நீர்நிலைகள், லேண்ட்ஸ்கேப் தவறாக இருக்கிறது, பில்டிங் ஏற்கனவே உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் ஏற்கனவே பில்டிங் எதுவும் கட்டியிருக்காங்கன்னா அதனால் எதுவும் டிஸ்டர்பன்ஸ் வருமா அப்படின்றது இதெல்லாம் கவனத்தில் எடுத்த பிறகு ஸோ இந்த பிளானை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நண்பர்களே, நீங்கள் பார்த்த இந்த பிளானில் எல்லாம் சரியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மாடிப்படி தவறான அமைப்பில் இருக்கிறத நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. நண்பர்களே, ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய பிளான் உங்களுக்கு சூட்டபிள் ஆகலாம் அல்லது சூட்டபிள் ஆகாமலும் போகலாம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.